ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு ttv dhinakaran அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் என்பது மிகவும் ராஜதந்திரமான அரசியல் என்றுதான் என் போன்றவர்கள் பார்க்கப்படுகிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக செயல்பட்டு எடப்பாடி பழனிசாமியோடு ரகசிய உடன்பாடு வைத்து கொண்டாரோ என்ற ஒரு ஐயப்பாடு தென் மாவட்டம் முழுவதுமாக இன்றைக்கு பரவலாக பேசப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை அம்மையார் சசிகலா அவர்கள் கைப்பற்றுவதற்கு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் ஆனால் அது முடியாமல் போனதா அல்லது அதற்குண்டான வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறாரா? தொண்ணூறு சதவீத பணிகளில் எத்தனை சதவீத பணிகள் வெளிப்படைத்தன்மையாக இந்த உலகுக்கு தெரிந்திருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு வினாக்கள் இருக்கிறது. ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்களை நாம் அவ்வளவு சர்வசாதாரணமாக எடை போட்டுவிட முடியாது. நெஞ்சை நிமிர்த்தி நிமிர்ந்த நன்னடையோடு ஒரு ஆட்சியை அதிகாரத்திலே உட்கார வைத்து அழகு பார்த்து பின்னர் அவர் சிறைக்கு செல்கிறார். அந்த வீரநடை போட்டு தான் சிறைக்கு செல்லக்கூடிய நிலை வந்துவிடுமோ என்ற ஐயப்பாட்டிலே அமித்ஷாவுடன் நேரடியாக போய் பேசி கூட்டணியை உறுதி செய்து கூட்டணி இல்லை என்று மலுப்பலாக பேசிவிட்டு பின்னர் அந்த கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி விடுபட்டு ஏமாற்றி விடுவார் என்ற நோக்கத்தில் அமித்ஷா அவர்கள் இங்கே தமிழ்நாட்டிற்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒன்று உருவாகிவிட்டது, அதுதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் என்று அறிவித்துவிட்டு போயிருக்கிறார். அது எந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் வராது என்பது அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலும் கூட ttv dhinakaran அவர்கள் அந்த அமித்ஷா அறிவித்த அந்த மேடையில் உட்காரவில்லை, பாமக உட்காரவில்லை, தேமுதிக உட்காரவில்லை, அவர்களெல்லாம் மருத்துவமனைக்கு சென்று படுத்து கொள்ளவில்லை. ஆனால் ttv dhinakaran ஆஞ்சியோ என்றும் நெஞ்சில் சிக்கல் இருக்கிறது என்றும் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் போய் மருத்துவமனையிலே படுத்து கொண்டார். நாம் கேள்விப்பட்டவரை அவருக்கு உடலில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. மற்றவங்க மாதிரி வயிறு ஃபுல்லாக அள்ளி எருவு மாடு மாதிரி கொட்டிக்க மாட்டார். மிக உணவு முறையில் மிக சரியாக தன்னை தயார்படுத்தி கொண்டு தமிழ் கலாச்சார சைவ உணவுகளில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நல்ல மனிதர், நல்ல அரசியல்வாதி. அவர் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், மாற்றுக்கருத்தில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த ஆயுதத்தையே ttv dhinakaran கையில் எடுத்து பாஜகவோடு இணைந்து ஒரு வழியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்குள் அவர் வந்ததற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். சரி, அப்போ அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவுக்குள்ள வரவிடாமல் இருக்க வேண்டும் என்று ttv dhinakaran நினைக்கிறாரோ என்று மன்னார்குடி வகையரா தரப்பு இன்னொரு தரப்பு நினைத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய கோபம், தாக்கம், சில தகவல் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. சரி, எது எப்படியோ அரசியலில் என்பது ஒருவனை கீழே தள்ளிவிட்டோ அல்லது கீழே மிதித்தோ அல்லது வந்து புறந்தள்ளி விட்டோ ராஜதந்திரத்தோடோ எப்படியோ அரசியலிலே உள்ளே புகுவதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு அழகு.
இங்கு நான் நேர்மையாக இருக்கிறேன், கட்சி தான் முக்கியம், தொண்டர்கள் தான் முக்கியம் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய நேர்மைக்கு யாரும் அவரை வந்து அம்மையார் சசிகலா அவர்களை யாரும் குறைத்து எள்ளளவு கூட பேச முடியாது. ஏனென்று சொன்னால் கர்நாடகத்திலிருந்து பெங்களூர் அக்ரா சிறையிலிருந்து வருகிற பொழுது அவருக்கு இருந்த அந்த வரவேற்பு என்பது மிகப்பெரிய வரவேற்பு. அதுபோல் இந்தியாவிலே அப்படி ஒரு வரவேற்பு தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம பார்த்துருக்க முடியாது. அப்படி ஒரு வரவேற்பை பார்த்த நாமெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்களை சர்வசாதாரணமாக எடை போட்டு விட முடியாது. எது எப்படி பார்த்தாலும் தன் ஆயுள் காலம் முடியும் வரை எந்த சூழ்நிலையிலும் இந்த அதிமுகக்குள்ள அவர் இணைந்தே தீர்வார். அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. காலம் கனிந்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இன்றைக்கு இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முழு முழு காரணம் பிள்ளையார் சொல்லி போட்டது, ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தது, அனைத்து பெருமையும் அம்மையார் சசிகலா அவர்களைத்தான் சேரும். அதாவது நன்றி மறந்தது துரோகம். இந்த அந்த துரோகங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே தான் எடப்பாடி பழனிசாமி வந்து அடுபட்டு போயிடுறாரு தவிர மற்றபடி அரசியலில் நமக்கு தெரிந்து அவருக்கு இருக்கிற துணிச்சல் தமிழ்நாட்டில் வேறு யாருக்கும் அதிமுகவில் இல்லை, TTV தினகரனுக்கே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது TTV தினகரன் மக்கள் செல்வர் என்று இருந்தார். மக்கள் செல்வர் என்று நான் தான் திகார் சிறையில் இருக்கும்போது நான் பேரவை தருகிறேன். ஆனால் அவர் கெஜ்ரிவால் போல தமிழ் டெல்லியில் எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாரோ அதே போல் ttv தினகரன் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே தமிழ்நாட்டிற்கு வருவதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டிலே சேலஞ்சர் துறை, சீனி திருச்சியிலே சீனிவாசன், கொறடா மனோகரன், இன்னும் சொல்லப்போனால் மாணிக்கராஜா, ஜனார்த்தனன் போன்ற இவர்களால் இந்த மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அழிவு நிலைக்கு சென்றது என்பதை நம்ம மறுக்கவே முடியாது. அந்த கட்சி மிகப்பெரிய ஒரு அபார வளர்ச்சிக்கு சென்று கொண்டிருந்தது. நானே கிட்டத்தட்ட மக்கள் செல்வர் ttv தினகரன் பேரவை என்று தொடங்கிய அந்த பேரவையில் நான் தான் தொடங்கினேன். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேரை இணைச்சேன். ஒரு கட்சி போல நான் வழிநடத்தி சென்றேன். அப்படிப்பட்ட ttv தினகரன் அவர்கள் ஏன் சர்க்கிள் ஆனார் அப்படின்னா, ஜனார்த்தனன் என்ற ஒரு அயோக்கியனால் அந்த கட்சி கிட்டத்தட்ட அழிவு நிலைக்கு போணுச்சு. இப்போ மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் செந்தில்நாதன் அவர்கள்லாம் அந்த கட்சியை மிக சிறப்பாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அதே போல் மதிப்பிற்குரிய ராஜசேகர் அவர்களும் ஓரளவு சிறப்பாக செயல்படுகிறார். ஆனாலும் கூட இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை மீட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் இந்த அதிமுகவை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் கூட இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நிச்சயமாக அழிவு நிலைக்கு செல்லாமல் இருப்பதற்கு காரணமாக இருப்பதற்கு காரணம் அம்மையார் சசிகலா அவர்கள்தான். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை ஒருங்கிணைத்து இந்த கட்சி அழிவு நிலைக்கு போகக்கூடாது, இந்த கட்சி அழிவின் விளிம்புக்கு போகக்கூடாது என்ற ஒரு அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் ttv தினகரன் ஒரு பக்கம் ராஜதந்திரமாக செயல்பட்டு இந்த இந்த அதிமுகக்குள்ள இணையணுங்கிறத தாண்டி அதிமுக ஓட்டு வங்கிகளை பெற்று தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய செந்தில்நாதன் போன்றவர்களெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோடு இணைந்து சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு கூட அப்படி செய்யலாம். ஆனால் ஏதோ ஒரு புகைச்சல் இருக்கிறது, அம்மையார் சசிகலா ttv dhinakaran அப்படியான ஒரு புகைச்சல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான புகைச்சல் எல்லாம் இல்லாமல் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா ஒரு முக்கிய அதிகார பதவியில் வரணும். ஓ பி ஓ பன்னீர்செல்வம் ஏதோ ஒரு பதவியில் வரலாம், ttv dhinakaran கூட்டணியில் வரலாம். இப்படியான ஒரு நிலை ஏற்பட்டு பாஜகவோடு கூட்டணி சென்றாலும் தொங்கு நிலையிலேயாவது அதிமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதான் பலரும் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா தமிழ்நாடு முழுவதுமாக எடப்பாடி பழனிசாமியின் கீழ் செயல்படக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பலரும், திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலாளர், இன்னும் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பல பகுதியிலே, இன்னும் ராமநாதபுரத்தில் அதிமுக இல்லவே இல்லைங்கிறாங்க. அதே போல் பல்வேறு மாவட்டங்களில் அப்படியான ஒரு சூழல் இருக்கிறது. அதனையெல்லாம் களை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருமா அல்லது எதிர்க்கட்சியாக வருமா அல்லது தவெக கட்சி எதிர்க்கட்சி வரிசைக்கு வருமா அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த செய்தியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.